படிக்கிறேன். இப்படி கை தூக்கும்போது வாழ்க வளமுடன் சொல்லுங்க.
Okay okay.
நம்பிக்கை தொண்டு நிறுவனத்தின் மூலம் ஆனந்தம் அறக்கட்டளை சார்பாக இன்று ஒருவேளை உணவு வழங்கிய இறைவனுக்கும் எங்களின் ஒருவேளை பசியை போக்கிய மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் பதினைந்தாவது சிறப்பு வறுமை ஒழிப்பு பயணம். உதவி செய்வோம், உயர்ந்து நிற்போம். மனிதநேய கேப்டன் அறக்கட்டளை,
வாழ்க வளமுடன்.
மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை, மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை, மனிதநேய த- மனிதநேய தலைவர் கேப்டன் அட அறக்கட்டளையின் சார்பாக பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் கிராமத்தைச் சேர்ந்த திரு மதியழகு மின்னல்கொடி மணிரத்தினம் மதியழகு அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக அனைவரையும் நலமுடன் இருக்க வேண்டி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகில் உள்ள மேல நரிக்குடி கிராம மக்களுக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது. உணவு வழங்கும் இவர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன் என இவர்களை சார்ந்தவர்களும் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம்.
வாழ்க வளமுடன்.
லாஸ்டா.